திருவாசகத்துல ஒரு வரி வரும், இருந்தவாறு எண்ணு. நீ போய் காட்டுல போய் கண்ணை முடின்னு உட்கார வேணாம். ஐம்புலன் செலவெடுத்து அறுவரை தொறும்போய் துற்றவை துறந்த வெற்றுயிர் ஆக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்து ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவில் ஒளித்து நான் பண்டே பயில்கின்றேன். எனக்கு 75 வயசாச்சு, என்ன கூட இவன் சிவன் பிடிச்சிடுவானா? பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும் ஒழிக்கும் சோரனை கண்டனம். சிவத்தை மட்டும் வணங்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் சிவன் கிடைக்கும். அந்த சிவத்தாண்டி அன்பை மட்டும்தான் பொழியக்கூடியவங்களுக்கு தான் சிவன் கிடைக்கும். அந்த அன்பையும் பிரதிபலன் கருதாத வைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சிவன் கிடைக்கும். இந்த சிவத்தை கிடைக்கிறதுக்கும் பிடிக்கிறதுக்கும் நாம் அவங்கெல்லாம் விடணுன்ற ஆசை இல்லை, பிடிச்சும் பிடிக்காத நிலை. ஆகையினால உற்றார யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றார யான் வேண்டேன், நான் கற்பனவும் இனி அமையும். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு என் பேரினை நீக்கி பிணமென்று ஒரு பெயரை இட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பை ஒழிந்தார்களே. திருநாவுக்கரசர் சொல்வார், ஐயினால் அடைப்புண்டு ஆக்கை விட்டு ஆவியார் போவதுமே மையினால் கண்ணெழுதி மாலை சூட்டி உன்னை மயானத்தில் இடுவதற்கு முன்பும் மதியை சூடும் அண்ணலார்க்கு அன்பு கொண்டு அடிமை பூண்டு அகம் கசிந்து கையினால் தொழும் அடியார் நெஞ்சினுள்ளே கன்றாப்பூர் நடுத்தறிய காணலாமேன். இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும். நிற்பார் நிற்க நில்லாத உலகு. இதில் நாமுமா இப்படியே நிக்கணும்? நில்லோம். இனி நாம் செல்வோமா? எங்க சிவபுரத்துக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிடலாம் இப்பவே, பக்தியை வச்சு அன்பை வச்சு செல்வோமா?